ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளுக்கு இரும்பு கரம் கொண்டு நாங்கள் வந்து தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சத்தியமா திமுக நிர்வாகிகளால் தான் பெண்களுக்கு துன்புறுத்தல்களும் அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் ஏற்படுது. இது சத்தியமான உண்மை. இப்படியே போய் திராவிட மாயிலே நம்ம மூழ்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பெண்ணாக பிறந்த எந்த உயிரினமும் வாழ தகுதியற்ற நாடாக நம்ம நாடு போயிடும். இந்த திமுகவும் அதிமுகவும் பாஜகவும் காங்கிரசும் இருக்கும் வரை பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது கேள்விக்குறிதான். நாம் தமிழர் கட்சியில் பல நூறு பெண்கள், படித்த பெண்கள் இணைகிறார்கள் என்றால் அந்த கட்சி பெண்கள் கொடுக்கிற முக்கியத்துவம் ஒரு மிலிட்ரி கட்டுப்பாட்டின் கீழ் எங்களுக்கு அந்த கட்சி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வழி நடத்திட்டு இருக்காரு. அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இருக்குது. அதனால தான் சொல்கிறார், பெண்மையை போற்றுவோம், பெருமை மிகு நாடாக மாற்றுவோங்கிறார். எங்கள் உயிர் தலைவர் சொல்கிறார், பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லைங்கிறார். அதனால தான் கையில் ஆயுதத்தை கொடுத்து போராட வச்சார். நம்ம நாட்டிலையும் 33% இடஒதுக்கீடுன்னு சொன்னாங்க, பெயரளவில் தான். ஆனால் அதை சாத்தியப்படுத்த முடியல. அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போதும் கூட அவர்களால் சாத்தியப்படுத்த முடியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது, அதிகாரம் இல்லாத போதும் 50 விழுக்காடு பெண்களுக்கு முழு உரிமைகளையும் கொடுத்தாங்க. அதனால் தான் சொல்கிறோம், நாடாளுமன்றத்தின் மக்களுடைய குரலாய், பெண்களுடைய குரலாய் எங்கள் அக்கா காளியம்மாள் அவர்கள் பேச வேண்டும். நாம் தமிழராய் பேச வேண்டும். நாம் தமிழர் நாங்கள் மட்டும்தான் பேச வேண்டும். அதற்கு மக்களாக நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும்.
மாநில மகளிர் பாசறை செயலாளர் அன்பு தங்கை வினோதினி அவர்கள்.
மாதவராய் பிறப்பதற்கே நல் மாதவம் செய்திடல் வேண்டுமாமா என்ற பாரதியாரின் கூற்றுக்கிணங்க கூடியிருக்கிற அனைத்து சகோதரிகளுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பெண் என்பவள் யார் என்றால் பாரதியார் அழகா சொல்றாரு, தற்காத்து தற்கொண்டான் பேணி சொற்காத்து சோர்விலார் பெண் என்கிறார். அதாவது பெண் என்பவள் உடலாலும் உள்ளத்தாலும் தன்னையும் காத்துக்கொண்டு தன் குடும்பத்தையும் காத்துக்கொண்டு தனக்கு பெருமை சேர்க்கின்ற புகழையும் காத்துக்கொள்வதில் உறுதி குலையாமல் இருப்பவள் பெண் என்கிறார். ஒரு வரலாற்று நிகழ்வு மட்டும் நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கிளின்டன் அவர்களும் கிலாரி கிளின்டன் அவர்களும் காரில் போயிட்டு இருக்காங்க. கிளின்டன் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்பதற்காக போயிட்டு இருக்காங்க. அப்போ காரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடுவதற்காக நிற்கிது. அந்த காரில் இருந்து கிலாரி கிளின்டன் அவர்கள் காரை விட்டு இறங்கி அந்த பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கிற ஒரு நபரிடம் ஒரு வெகு நேரம் பேசி சிரிச்சுட்டு அந்த நாட்டின் கலாச்சாரத்தின்படி அவரை கட்டி அணைச்சிட்டு அந்த இடத்துல இருந்து மீண்டும் அந்த காரில் ஏறி மீண்டும் பயணத்தை தொடங்குறாங்க. கிளின்டன் அவர்கள் கேட்குறாரு, வெகு நேரமாக பேசிகிட்டு இருந்தியே, யார் அந்த நபர் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு கிலாரி கிளின்டன் அவர்கள் சொல்கிறாங்க, நானும் அவரும் கல்லூரியில் ஒன்றாக படித்தோம், அவர் என்னை ஒருதலையாக காதலிச்சாரு, ஒருவேளை நான் உங்களை சந்திக்காமல் இருந்திருந்தால் நான் அவரை தான் திருமணம் செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு கிளின்டன் அவர்கள் சிரிச்சுட்டே சொல்கிறாரு, ஒருவேளை நாம் இருவரும் சந்திக்காமல் போயிருந்தால் நீ இன்றைக்கு பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்க நபருடைய மனைவியாக இருந்திருப்ப, அப்படிதானே அப்படின்னு சொல்கிறாரு.
அதற்கு ஹிலாரி கிளின்டன் அவர்கள் சற்றும் தயங்காமல், ஒருவேளை நாம் இருவரும் சந்திக்காமல் இருந்திருந்தால் இன்று அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்பதற்காக நானும் அவரும் காரில் போயிட்டு இருப்போம்னு சொல்லி அந்த இடத்துல முடிக்கிறாங்க. எதற்காக இதை சொல்றேன் என்றால், ஒரு பெண் நினைத்தால் தன்னையும் மாற்ற முடியும், தன் குடும்பத்தையும் மாற்ற முடியும், இந்த சமூகத்தையும் மாற்ற முடியும், இந்த நாட்டையே ஆளுகின்ற திறமை பெண்களுக்கு உண்டு. ஒரு மனிதனால சராசரியாக அதிகபட்சமாக தாங்கக்கூடிய வலியினுடைய அளவு 45 டெல் செல் யூனிட்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு பெண் பிரசவ நேரத்தில் குழந்தையை பெற்றெடுக்கப்படும் பொழுது ஏற்படுகிற வலியினுடைய அளவு 57 டெல் யூனிட்னு சொல்றாங்க. அதாவது நம்முடைய உடம்புல கிட்டத்தட்ட 20 எலும்புகளை ஒன்றாக உடைக்கும் போது, ஒரே நேரத்தில் உடைக்கும் போது ஏற்படுகிற வலியினுடைய அளவும் பிரசவ வலியினுடைய அளவும் ஒண்ணுங்கிறாங்க. நிறைய பிரசவங்கள் இப்போ உயிரெல்லாம் போகுது. உயிர் போகும் என்று தெரிந்தும் கூட ஒரு பெண் துணிந்து நிற்கிறாள் என்றால் இதுதான் பெண்களுடைய பவர், இதுதான் பெண்களுடைய வலிமை. ஆங்கிலேய ஆட்சியில ஆங்கிலேயர்களுடைய இழந்த நிலத்தை மீண்டும் போரிட்டு மீட்ட நம்முடைய வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார் அவருடைய வீரத்தை நம்ம மறந்துட முடியாது. உலகத்திற்கே தற்கொலை படையை அறிமுகப்படுத்திய நம்முடைய பெரும்பாட்டி குயிலுநாச்சியாருடைய தியாகத்தை நம்ம மறந்துட முடியாது. ஒரு பெண் என்பவள் எப்படி வாழ வேண்டும் என்று சரித்திரமாகவும் வரலாறாகவும் வாழ்ந்து நமக்கு ஒரு முன் உதாரணமாக வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. பெண்கள் கல்வியில் சிறந்தவர்கள் என்பதும் வீரத்தின் விளைநிலங்கள் என்பதும் பல சாதனைகள் புரிந்திருக்கிறார்கள் என்ற வரலாறுகள் எல்லாமே திட்டமிட்டு அழிக்கப்பட்டு போயிட்டு இருக்கு. பெண்கள் இன்றும் அடிமையிலாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெண்களுக்கான முக்கியத்துவம் இல்லவே இல்லை. இந்த உலகத்திலேயே எது பெரியது என்ற ஒரு கேள்வி வருது. அதற்கு திருவள்ளுவர் அழகா சொல்றாரு, இந்த உலகத்திலேயே எது பெரியது என்றால் பெண்ணின் பெருந்தக்க யாவும் உலங்குறாரு. இந்த உலகத்திலேயே பெண்மையை விட பெருசு வேற ஒன்றுமே இல்லைங்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னா கற்பென்னும் திண்மை உண்டாக பெரியன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முடிக்கிறாரு. ஆனால் இன்று பெண்களுடைய கற்புகள் பிஞ்சிலேயே சிதைக்கப்படுது. டெல்லியில நிர்பயா ஆரம்பிச்சு இன்று பாண்டிச்சேரி ஆர்த்தி வரையும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இழைக்கப்படுகிற அநீதிகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஆணும் பெண்ணும் சமம் என்று கொண்டால் அறிவில் சிறந்த இந்த வையகம் சிறக்கும் என்கிறார் பாரதியார். ஆனால் இன்று பெண்கள் கல்வியில் சிறந்தவர்களாகவும் அறிவில் சிறந்தவர்களாகவும் ஆணுக்கு சமமாக அனைத்து துறைகளிலும் தடம் பதித்திருந்தாலும் பெண்கள் தடம் பதிக்காத துறைகளே இல்லை என்று நாம் மார்த்தட்டி கொண்டாலும், ஆனால் பணிபுரிகிற துறைகளிலும் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் பெண்களுக்கான சுதந்திரமோ பாதுகாப்போ உரிமையோ இருக்குதல் என்றால் சத்தியமா இல்லை. நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு 70 ஆண்டுகள் மேலாகுது. ஆனால் பெண்களுக்கான சுதந்திரம் என்பது இன்றும் கேள்விக்குறிதான். இன்றைக்கு மார்ச் 8 மகளிர் தினம். இந்த மகளிர் தினம் எதுக்கு கொண்டாடப்படுது அப்படின்னா, திராவிட கட்சி தலைவர்கள் கூட இதை ஒரு சடங்காக ஒரு மேடைகளை அமைத்து நான் பெண்களை அமர வச்சுட்டு ஒரு சடங்காக கொண்டாடுறாங்க. ஆனால் உண்மையிலேயே மகளிர் தினம் கொண்டாட தகுதி உள்ள ஒரு கட்சி உண்டு என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
பெண்களுக்கு என்று சம உரிமை கொடுத்த ஒரு கட்சி உண்டு என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அரசியலும் பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இதுவரை நடந்து முடிந்த அனைத்து தேர்தலிலும் 50 விழுக்காடு பெண்களுக்கு சம வாய்ப்பு. எதற்காக இந்த மகளிர் தினம் கொண்டாடப்படுது அப்படின்னா, ஆணாதிக்க சமூகத்துல பெண்களுக்கான உரிமையை மீட்டெடுத்த நாள் தான் இந்த மகளிர் தினம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே எந்தவித பாகுபாடும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 120 ஆண்டுகளுக்கு முன்பதாக அமெரிக்க நாட்டில் எழுந்த மிகப்பெரிய ஒரு மாநாட்டின் அறைகூவலால் எழுதப்பட்ட ஒரு தீர்மானம் இந்த மகளிர் தினம். பெண்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஆண்களை போலவே நாங்களும் 8 மணி நேரம் தான் வேலை பார்ப்போம், ஆண்களை போலவே எங்களுக்கு நீங்க சரிக்கு சமமா வாய்ப்பு கொடுக்கணும், இதுதான் கேட்குறாங்க. ஆனால் இந்த நியாயமான கோரிக்கைக்கு அந்த அரசாங்கமும் அந்த நிர்வாகமும் செவி சாய்க்கல. அப்ப பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு 75 பெண்களுக்கு மேலாக பஞ்சாலைக்குள்ள உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்துறாங்க. இதுல பல உயிர்கள் போகுது. அதனுடைய வெளிப்பாடாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே சரிக்கு சமமான ஊதியத்தையும் உரிமையை பெற்றெடுத்த நாள் தான் இந்த மார்ச் 8 சர்வதேச மகளிர் தினம். எதற்காக மகளிர் தினம் கொண்டாடுகிறோம் என்று தெரியாத திராவிட கட்சிகளை பார்த்து சீமானின் தங்கைகள் கேட்கிற ஒரே கேள்விதான், வெறும் தினங்களை கொண்டாடுகிற நீங்கள் எப்போது மகளிரை கொண்டாட போறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. இன்று குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இழைக்கப்படுகிற அநீதிகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இன்று பெண்கள் பாதுகாப்பாக வெளியில போக முடியல, பெண்களுக்கென்ற பாதுகாப்பு இங்க இல்லை. இன்று திமுகவினுடைய நாடாளுமன்ற அமைச்சர்களாக இருக்கிற அக்கா கனிமொழி அவர்களோ அல்ல அக்கா கீதா ஜீவன் அவர்களோ தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்களோ இதுவரை பாராளுமன்றத்தில் பெண்களுக்காக இழைக்கப்படுகிற அநீதிகளுக்கு ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை, இதுவரையும் பேசவே இல்லை. சமீபத்தில் கூட திமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஐயா அன்பழகன் அவருடைய நூற்றாண்டு விழா சென்னையில் நடந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். அங்க அந்த கூட்டத்தில் பாதுகாப்புக்கு இருந்த பெண் போலீசாரை திமுகவினுடைய இளைஞரணி பொறுப்பாளர் 2 பேரும் பாலியல் தூண்டலுக்கு உள்ளாக்குறாங்க, துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குறாங்க. அமைச்சரா இருக்க அக்கா கனிமொழி அவர்களுடைய கண் முன்னே இது நடக்குது. இருந்தும் அவங்க மௌனம் சாதிச்சுட்டு போயிட்டாங்க, கடந்து போயிட்டாங்க, எதுவுமே கண்டுக்கல. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளுக்கு இரும்பு கரம் கொண்டு நாங்க வந்து தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சத்தியமா திமுக நிர்வாகிகளால் தான் பெண்களுக்கு துன்புறுத்தல்களும் அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் ஏற்படுது. இது சத்தியமான உண்மை. பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளோட மேடைகளை பாத்தீங்கன்னா பெண்களை அரைகுறை ஆடையோட ஆபாசமாக நடனமாட வைக்கிறதும் அரைகுறை பாடலுக்கு ஆட வைக்கிறது இதுதான் நடந்துட்டு இருக்கு. சேலத்துல கூட இப்ப இளைஞரணி மாநாடு நடந்துச்சு. இளைஞரணி மாநாடு என்ற பேர்ல எல்லாரையும் கூட்டி வச்சு பெண்களை அசிங்கமான உடையில உடுத்து வச்சு அசிங்கமான பாடலுக்கு ஆட வச்சிருந்தாங்க. அப்ப யாரால இந்த நாட்டுல பாலியல் வன்கொடுமை அதிகரிச்சிட்டு இருக்கு? திமுகவால தான். இவர்களால தான் இங்க பாலியல் வன்கொடுமை அதிகரிச்சிட்டு இருக்கு. இந்த சமூகம் பெண்களை எப்படி பார்க்குது என்றால் ஒரு போதைப் பொருளாக, ஒரு போதைப் பொருளாக இப்படிதான் பார்க்குது. பெண் என்றாலே அழகா இருக்கணும், இதுதான் பெண்களுடைய அடையாளம் அப்படின்னு பார்க்குது. அப்படி இல்லை, பெண்களுடைய அடையாளம் அறிவு. அறிவு தான் பெண்களுடைய அடையாளமாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்தின் மீது உள்ள பார்வை தான் பெண்களுடைய அடையாளமாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்தின் மீது உள்ள கோபம் தான் பெண்களுடைய அடையாளமாக இருக்கணும். புரட்சி என்பது என்ன அப்படின்னா, புரட்சி என்பது ஆண்களை சார்ந்தது மட்டுமல்ல, புரட்சி என்பது பெண்களும் செய்ய வேண்டும் என்றார் பிடல் காஸ்ட்ரோ. அநீதியை கண்டு கொந்தளித்தால் நீயும் என் தோழனே என்கிறார் சேகுவரா. பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளுக்கு, பெண்களுக்கு இழைக்கப்படுகிற குற்றங்களுக்கு பெண்கள் தைரியமா நம்ம பேசணும், எதுக்குமே பயப்படக்கூடாது. மக்கள் தொகையில ஆண்களுக்கு ஈக்குவலா சரிக்கு சமமாக இருக்கிற பெண்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் தேவை. பெண்கள் அரசியல் பேசணும். நம்ம காலையில எழுந்திருக்கிறது முதல் இரவு படுக்கிற வரை அனைத்துமே இங்க அரசியல் தான் தீர்மானிக்குது. எப்படி நம்முடைய உணவை நாமே உண்ணுகிறோமோ அது போல, நம்முடைய மூச்சு காற்றை நாமே சுவாசிக்கிறோமோ அது போல, இந்த பிறந்த இனத்தின் விடுதலைக்காக போராட வேண்டிய கடமையும் கட்டாயமும் நம்ம ஒவ்வொருக்கும் இருக்கு. பேசணும். நம்ம குடும்பத்தை பார்த்தா போதும், நம்முடைய பிள்ளைகளை பார்த்தா போதும், கடந்து போயிடுறோம். அப்படி இல்லை. வரலாற்று ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் ஆட்சி செய்த காலங்களில் தான் இந்த நாடு சுபிட்சமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வரலாற்று நம்ம பார்க்குறோம். இப்போ பெண்கள் அரசியல் பேசணும், சமூகத்தின் மீது உள்ள பார்வை பெண்களுக்கு வேணும். இப்படியே போய் திராவிட மாயிலே நம்ம மூழ்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பெண்ணாக பிறந்த எந்த உயிரினமும் வாழ தகுதியற்ற நாடாக நம்ம நாடு போயிடும். இந்த திமுகவும் அதிமுகவும் பாஜகவும் காங்கிரசும் இருக்கும் வரை பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது கேள்விக்குறிதான். நம்ம எல்லாருக்கும் தெரியும், தோள் சீலை போராட்டம் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்துச்சு. பெண்களுடைய மார்புக்கு வரியை போட்டான், மார்பின் வளர்ச்சியை பொறுத்து வரியை போட்டான். இன்று விதவிதமாக உடைகளை நம்ம அணிகிறோம், சுதந்திரமாக உடைகள் அணிகிறோம். ஆனால் அதற்கு பின்னாடி பல நூறு பெண்களுடைய பல ஆயிரம் பெண்கள் பல சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் அதனுடைய பலனை இன்று நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். என்னுடைய பிள்ளையும் உங்களுடைய பிள்ளையும் அடுத்த தலைமுறை பிள்ளையும் இந்த நிலத்தில் பாதுகாப்போடும் உரிமையோடும் வாழ வேண்டும் என்றால் அதற்கு நம்ம போராடணும். அதற்கு ஒரே வழிதான் ஆட்சி மாற்றம், அதிகார மாற்றம், அவ்வளவுதான், வேற வழியே இல்லை. ஒரு பெண் சுயமாகவும் சுதந்திரமாகவும் பாதுகாப்போடும் பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் தளம் உண்டு என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில பல நூறு பல ஆயிரம் பல நூறு பெண்கள், படித்த பெண்கள் இணைகிறார்கள் என்றால் அந்த கட்சி பெண்கள் கொடுக்கிற முக்கியத்துவம் ஒரு மிலிட்ரி கட்டுப்பாட்டின் கீழ் எங்களுக்கு அந்த கட்சி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வழி நடத்திட்டு இருக்காரு. அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இருக்குது. அதனால் தான் சொல்கிறார், பெண்மையை போற்றுவோம், பெருமை மிகு நாடாக மாற்றுவோம் என்கிறார். எங்கள் உயிர் தலைவன் சொல்கிறார், பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லைங்கிறார். அதனால தான் கையில் ஆயுதத்தை கொடுத்து போராட வச்சார். நம்ம நாட்டிலையும் 33% இடஒதுக்கீடுன்னு சொன்னாங்க, பெயரளவில் தான். ஆனால் அதை சாத்தியப்படுத்த முடியல. அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போதும் கூட அவர்களால் சாத்தியப்படுத்த முடியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது, அதிகாரம் இல்லாத போதும் 50 விழுக்காடு பெண்களுக்கு முழு உரிமைகளையும் கொடுத்தாங்க.
அதற்கு ஒரே வழி, நாம் தமிழர் கட்சி ஆட்சி இங்கே மலர வேண்டும். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். அதனால் தான் சொல்கிறோம், நாடாளுமன்றத்தின் மக்களுடைய குரலாய், பெண்களுடைய குரலாய் எங்கள் அக்கா காளியம்மாள் அவர்கள் பேச வேண்டும். நாம் தமிழராய் பேச வேண்டும். நாம் தமிழர் நாங்கள் மட்டும்தான் பேச வேண்டும். அதற்கு மக்களாக நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நாம் தமிழர் வெற்றி அதை சொல்லும். நன்றி. நாம் தமிழர்.